Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோவான் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். இந்த வார்த்தையை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். பாருங்கள், அவர் சொன்ன வார்த்தை, நான் கொடுக்கிற தண்ணீர் உனக்குள்ளே ஒரு நாளும் தாகம் உண்டாகாதபடி அந்த தண்ணீர் உனக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். அந்த தண்ணீர் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியாகிய ஜீவ நதி. பாருங்க, நம்முடைய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கும் பொழுது, ஆவியானவர் நம்மோடு இருக்கும் பொழுது ஒரு நாளும் நமக்குள்ள வறட்சி வராது. இந்த பூமியில தாகம் எடுத்தால் நம் தண்ணீரை குடிக்கணும். தண்ணீர் இருந்தாதான் இந்த உலகத்துல நம்ம வந்து பிழைக்க முடியும். ஆனால் உலகத்தினுடைய தண்ணீர் குடிச்சாலும் மறுபடியும் தாகம் நமக்கு எடுக்கும். ஆனால் கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கக்கூடிய தண்ணீரோ நமக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கு. இந்த வார்த்தையை ஒரு பாவம் செய்த புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க, எம்மா, நான் கொடுக்கக்கூடிய தண்ணீர் உனக்குள்ளே அது நிச்சயமாய் நித்திய ஜீவ காலமாய் அது நீரூற்றாய் இருக்கு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல வறட்சியை நீங்க சந்தித்து கொண்டிருக்கீங்களா? ஏதோ ஒரு இடத்துல உங்களால எழும்ப முடியல நீங்க சந்தித்து கொண்டிருக்கீங்களா? தேவன் அந்த இடத்துல தம்முடைய வல்லமையை அனுப்பி உங்களை தொடர்ந்து பிரகாசிக்க செய்வார். பாருங்க, அவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து விட்டீர்களே ஆனால் நிச்சயமாய் அவர் தம்முடைய தண்ணீரை, ஜீவ நதியை, வார்த்தையை உங்களுக்கு தந்து உங்களை இன்னும் பெருக பண்ணுவார். இந்த நாட்களை எந்தெந்த இடத்துல வறட்சிகள் இருக்கிறதோ அந்த வறட்சிகள் இந்த நாட்கள்ல மாறும். மறுபடி மறுபடியும் நான் ஆசீர்வாதமா இருக்கேன், திரும்ப எனக்கு ஒரு வறட்சி, திரும்ப நான் ஆசீர்வாதமா இருக்கேன். அது உலகத்துல நடைபெறக்கூடிய காரியம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கும் பொழுது அவர் எப்பொழுதும் உங்களுக்குள்ளே ஊறிக்கொண்டே இருப்பார். அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே ஊறிக்கொண்டே இருக்கும். கடைசி வரைக்கும் நித்திய காலமாய் உங்க வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி அவர் தருவார். அதான் சொல்லுது பாருங்க, அந்த தண்ணீரை ஒருவன் குடித்தா குடிப்பானே ஆனால் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் அது ஊறுகிற ஒரு நீரூற்றாய் இருக்கும். நீங்க உங்க வாழ்க்கையில இட்டர்னல் பிளஸ்ஸிங்கை கர்த்தர் தருவார். நித்திய காலமாய் உள்ள ஒரு ஆசீர்வாதம். சில ஆசீர்வாதங்கள் பார்க்கும் பொழுது இப்பொழுது இருக்கும், நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கும், நாளானைக்கு இருக்காது. ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய தண்ணீரோ எப்பொழுதும் உங்களுக்குள்ளே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வல்லமையையும் தந்து உங்களை நடத்தும். வறட்சிகளை இந்த காலை வேளை தேவன் மாற்றுவாராக. எந்த காரியங்கள் வறண்டு போயிருக்கிறதோ தேவன் மாற்றி செழிப்பை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.